தயாராக வெளிநீரால் நாம் மகிழ்ச்சிக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது

படிப்படியாக அழிந்து வருகின்றது இது அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக எழுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் வெளியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதற்கானது அடையாளமாகவும் உள்ள முள்ளிவாய்க்காலையும் நாம் இன்று ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒற்றையாட்சி அரசியல் அலகில் பெரும்பான்மையினரிடம் காலனித்துவம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழின அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு ஆவணப்படுத்தி உள்ளது தமிழ் இன அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகை பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் அரசின் புகைசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் கேந்திரத்தன்மையின் முக்கியத்துவத்தை தனது இராணுவ நலன்களுக்காக தக்கவைப்பதற்காக ஒற்றையாற்றிய அரசில் அரசியல் அழகாக கட்டமைத்தது ஒற்றையாற்றி அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை வைத்துக் கொள்ளும் பிரித்தானிய காலனத்துவத்துடன் பரிசாக கிடைத்த ஒற்றையாற்றி அரசியல் கட்டமைப்பை தமிழின அழிப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பேரிடவாதம் பயன்படுத்தியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை ஒட்டிகளை உள் வாங்கி வன்வலுவை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் போரை துணித்தது அப்போரே மகாவம்ச இதிகாச வரலாற்று வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி தன்மையை சரியன காட்டி லோகதேச நாட்டை சிங்கள பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் ராணுவ முன்வழிப்பை பயன்படுத்திய கொழும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மின்வெளிவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக பிறப்பான வடக்கு கிழக்கையும் தொடர்ந்து கட்டமைக்க உலக ஒழுங்குக்கான போட்டி பல முறைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது ஏக துருவ பேரரசின் கட்டமைப்பானது தனது புதுசார் நலன்களுக்காக எந்த விலையிலும் கொடுக்க

தேசத்திற்கான அரசியல் வேணவாவையும் அரசியல் அற கோரிக்கைகளையும் இல்லாதொழித்து ஸ்ரீலங்காவை சிங்கள பௌத்த ஏக அடையாளத்துடன் கட்டமைக்க முனைவது இத்தீவின் பலினத்தன்மையை சாகடிப்பதாகும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த பெருந்தேசியவாத உரிமையங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு ஏகதூரு பேரரசை கட்டமைக்க முயலும் உலகின் பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்று பட்டறிவு கூட பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தெளிவுள்ள முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் தக்கவைத்துக் கொண்டுள்ளது இன அழைப்பின் மறுப்பே இன அழைப்பின் உறுதி என்ற வரிகள் தற்போது ஆட்சி கதிரையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்பதையும் ஆக வேண்டும் தப இன அழிப்பை நினைவு கூறுவதற்கான சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல போராட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வலிந்து தள்ளப்பட்டுள்ளது குற்றத்தை மலிதப்படுத்துகின்ற செயல்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் கண்டனத்துக்குரியவை மட்டுமல்ல அவை தமிழின விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசிற்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் விலை போனதாக வரலாறு நினைவுகொள்ளும் தற்போது ஆட்சி அமைத்த அனு அரசாங்கம் தமிழினத்தின் கூட்டு அரசியல் வீணவாவை புறந்தல் அணி வருவதோடு அல்லாமல் தமிழ் தேசியத்தின் ஒழுமியங்கள் மீதான நம்பிக்கையை உழைத்து வருகின்றது அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது வரலாறு தரும் விருதித் தேர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும் இவ்வரலாற்று கடமையிலிருந்து

முன்வைடவில்்ரி மனிலிருந்து போராட கருத்து காத்து சுமந்து வரும் நினைவுகளின் மீதும் நாம் கொண்டிருக்கும் தமிழின நம்பிக்கை மீதும் சபதம் செய்வோம் ஒன்று சிங்கள பௌத்த மயமாக்கப்படும் தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ் தேசியத்தை நாள் அந்த வாழ்வியலாக்கவும் இரண்டு ஈழத்தமிழ அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உடந்தை தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் மூன்று தமிழர்கள் ஒரு தேச தமிழர்களின் தனித்துவமான எனதும் ஒருபோதும் இயலாத சுய நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தவும் கூட்டு ஈழத்தமிழர் இருப்பின் மீது கற்றமிக்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் தேசிய நம்பிக்கையில் ஒரு கீழ் அடக்குமுறைக்கு எதிராக தமிழின முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாது போராடுவோம் மே பதினெட்டு தமிழின அழிப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள் வாய்க்கால் கட்டமைப்பு பொதுக்கட்டமைப்பு

ஒனத்தின் உறவாகி வாழ்ந்த வடிந்த ஒரு இரண்டின் உறவுகளுக்கு ஒரு மூலம் நிறைந்து அகசே

やめろ。<laughs>